தமிழ் தேசியத்தின்மை எவனுமே பேச முடியாத அளவுக்கு அதனுடைய ஆணிவேரில் அமிலத்தை ஊற்றிய அயோக்கிய சீமான். தமிழ் தேசியம் எவ்வளவு பெரிய கொள்கை. ஈழத்துக்கு போய்ப்பார், அதுதான் தமிழ் தேசியம். நீ போனதுலேருந்து குடிக்க ஆரம்பிச்ச பின்னாடி உன் மூஞ்சிலேயே முழிக்கல தேசிய தலைவன். ஆனால் நீ படத்தை எடுத்து ஒட்டி தமிழ் டிவியில் வேலை பார்க்குற.
துப்பாக்கி சுட்ட ஆமக்கறி சாப்பிட்டுலாம் சொல்றாரே சார்.
ஆமாம், அத்தனைய சினிமா வசனம். ஒரு ஒரு உன்னை மூஞ்சியில் கூட குளத்தூர் மணி அண்ணன் தான் பெரிய குற்றவாளி. உன்னை ஒரு பெரிய தியாகின்னு நினச்சி உன்னை ஈழத்துக்கு அனுப்பிய பெரிய குற்றவாளி அண்ணன் குளத்தூர் மணி அண்ணன் தான். உன்னை போன்ற ஒரு உதவாக்கரைகளை ஆரம்பித்து வச்சவர் அவர் தான், முடித்து வைக்க வேண்டியவர் அவர் தான். அப்போ தமிழ் தேசிய அரசியல் என்பது கூடுனான 10 லட்சம் பேர் யாரும் கூடாமல் எங்கே ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுதான் தமிழ் தேசியம். தமிழர்கள் எவனே உள்ள சேர்த்துலையே அவன் 10 லட்சம் பேர் கூடுனா இந்தியாவை மிரண்டுச்சு.
தன்னெழுச்சியான கூட்டம்.
அவன்தான் தமிழன். அப்போது இந்த தமிழ் தேசியம் என்பது தமிழனை ஏமாற்றி 20 பவுன்சர் மாதம் 20 லட்ச ரூபா சம்பளம். உனக்கு ஏது? உனக்கு ஏது? 10 வெளிநாட்டு கார்கள் உன் வீட்டில் நிற்கிது. ஏது உனக்கு? பெரிய பண்ணை வீடு, 25 கோடி ரூபாய்க்கு பண்ணை வீடு உனக்கு ஏது இதெல்லாம்? கொடைக்கானலில் பெரிய பெரிய எஸ்டேட்டுகள் ஏது உனக்கு? அரணையூரில் நீ எப்படி இருந்த, உன் குடும்பம் என்ன கதை, நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. ஆக தமிழ் தேசியத்தை கொன்றொழித்து 24 மணி நேரம் போதையிலே ப்ரெஸ் மீட்டு இதை அந்த தமிழகம் பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா கருணாநிதி, அண்ணாதுரை இந்த ஊழல்லாம் பார்த்தவனுக்கு இது ஒரு சாதாரண விஷயமா போச்சு.